வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை புழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமலை திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வருஷப்படி பாடல்கள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கவடு கோத்தெழும் என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனன தாத்தன தனன தாத்தன தானா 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 தனதான. கபடு கோத்தெழும் உவரி மாத்திரல் காய்வேல் பாடேன் ஆடேன் வீடானது கூட கருணை கூர்ப்பன கழல்கள் ஆர்ப்பன கால்மேல் வீழேன் வீழ்வார் கால் மீதினும் வீழேன். தவிடின் ஆர்ப்பதம் எனினும் ஏற்பவர் தாழாதீயேன் வாழாதே சாவது சால தரமும் மோட்சமும் இனியன் ஆக்கை சதா ஆமாறே நீதான் நாதா புரிவாயே. முருகா சாலத்தரமும் மோட்சமும் இனியன் ஆக்கை சதா ஆமாறே நீதான் நாதா புரிவாயே. சுவடு பார்த்தட வருகராத்தலை தூள் ஆமாறேதான் ஆ நாராயணனே நல் நல் துணைவ பாற்கடல் வனிதை சேர்ப்ப துழாய் மார்பா கோபாலா காவாய் எனவே கை கை குவடு கூப்பிட உவணமேல் கண கோடூதா வானே போதாழ்வான் மருகோனே. குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. சுவடு பார்த்தட வருகராத்தலை தூள் ஆமாறே தான் ஆ நாராயணனே நல் துணைவ பாற்கடல் வனிதை சேர்ப்ப துழாய் மார்பா கோபாலா காவாய் எனவே கை குவடு கூப்பிட உவனமேல் கன கோடூதா வானே போதாழ்வான் மருகோனே.
குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே முருகா. தவிடின் ஆர்ப்பதம் எனினும் ஏற்பவர் தாழாதீயேன் வாழாதே சாவது சால தரமும் மோட்சமும் இனியன் ஆக்கை சதா ஆமாறே நீதான் நாதா புரிவாயே. இனி என் ஆக்கை சதா ஆமாறே நீதான் நாதா புரிவாயே. முருகா, தவிடு நாற்பது ஆர்ப்பதம் எனினும் ஏற்பவர் தாழாது ஈயன் வாழாதே சாவது சாலத்தரமும் மோட்சமும் இனியன் ஆக்கை சதா ஆமாறே நீதான் நாதா புரிவாயே. சுவடு பார்த்தாடவரு கரா தலை தூள் ஆமாறேதான் ஆ நாராயணனே நல்துணைவ பாற்கடல் வனிதை சேர்ப்ப துழாய் மார்பா கோபாலா காவாய். எனவே கை குவடு கூப்பிட உவனமேல் கனகோடு ஊதா வானே போது ஆழ்வான் மருகோனே. குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவர் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலிய சரம் சரம் எல்லாம் அல்ல பழனாபுரி திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.